அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சிவேச சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நம நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம.
எல்லா உயிரின் கூட்டு வாழ்க.
சர உமெல்லாமே நின்றாள்க பருவமழை தவறாது போயிட்டும் முருநர் அனைவருக்கு கிடைக்கும்.
பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
கரு தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ராமலிங்க தேவாய நம. மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்து நாட்களும் நடைபெறும் மினிதே நடைபெறவும், பொருள் கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுட தயாரித்து கொடுப்போலும் இந்த நோக்கத்துக்காக கொடுக்கிறார்களோ நோக்கம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் உடைக்க உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என்கைகள் நடைபெறாது அருள் புரியும். ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, ஊறுகாய் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு செல்வபாபு அண்ணன் உமாக்கா தம்பதியர்கள், குழந்தைகள் நிலா சுபஸ்ரீ நதியா தீபரசி நதியா தீபஸ்ரீ பத்மிகா நிரஞ்சனா ஸ்ரீ குடும்பத்தார்கள், ஊர் திம்மராஜபுரம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை குழம்பசல. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு செல்வபாபு ஐயா உமாம்மா தம்பதியர்கள், குழந்தைகள் நிலா சுபஸ்ரீ நதியா தீபஸ்ரீ பத்மிகா நிரஞ்சனா ஸ்ரீ குடும்பத்தார்கள், ஊர் திம்மராஜபுரம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை குழம்பசல. இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்ளாரே வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுக்கும் இந்த இடத்துல ஐக்னோட் ஹாஸ்பிட்டலுக்கும் நோயாளிகளுக்கும் உடன் நிறுவனம் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா அப்படி வெளியே வந்துருங்க. ஆச்சி வெளியே வாங்க. வாங்க, உட்காந்துருக்கோம், எந்திரிச்சு வாங்கம்மா. அப்படியே முன்ன வாங்க, எந்திரிச்சு வாங்க.
மூணு பேர் தான், மூணு பேருக்கு சாப்பாடு.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, ஊறுகாய், குடிநீர் வழங்கப்படுகிறது.
இங்கே வாங்க சார். இது வேணுமா? வெளியில் வாங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு செல்வபாபு அண்ணன் உமாக்கா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், குழந்தைகள் நிலா சுபஸ்ரீ நதியா தீபஸ்ரீ பத்விகா நிரஞ்சனா ஸ்ரீ குடும்பத்தார்கள், ஊர் திம்மராஜபுரம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸ்ல.
இங்கே வாங்க. மூலிகை எடுக்கணும்.
இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்.
சாம்பார் மட்டும்
ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி நடைபெற அன்னதானமா வாரத்தில் ஆறு நாள் உண்டு. பக்கத்து பெட்டு வார்டுலாம் சொல்லுங்க. மூலிகை கஞ்சி இருக்கு, வெள்ளைப்பூடு ஜீரகம் இஞ்சி மிளகு சுக்கு திப்புளி போட்டு.
சாப்பிட போடுவா.
ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, யாரை சேர்த்துருக்கு? இந்த ஒரு தினமும் உண்டு. பக்கத்து பேர் வார்டுலாம் சொல்லுங்க. ஒரே ஆளு பத்து பாத்திரம் கொண்டு வந்தாலும் சோறு வாங்கிடலாம். பக்கத்து வீட்டு வாடகை முடியாதவங்க இருந்தால் பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. ஓம் அகத்தீசாய நமः.
சூடாக இருக்குது, கவனமாக கொடுப்போம்.
அம்மா, முன்னாடி வாங்க, ஆள் இல்ல. ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. மூலிகை கஞ்சி அங்கே இருக்கு, வாங்கிக்கோங்க.
தெரியல.